Hi, hello, welcome to Thangamagal channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கோ? யாரையும் காணோம் லைவ்ல. எல்லாம் என்ன பண்றீங்கோ? கார்த்திக் வாங்க வாங்க கார்த்திக், காலை வணக்கம். காலை வணக்கம். ஹாய் டியர், வாங்க வாங்க, காலை வணக்கம். நாங்க வந்துட்டோம். எவ்வளோ நேரம்? 3 நிமிஷம் கழிச்சு வரீங்க. உங்களெல்லாம் நம்பி நான் லைவ் போட்டா. உங்களுக்கு எந்த ஊர்? நான் திருப்பூர்மா. நம்ம சேனல்ல புதுசா சமையல் வீடியோ ஒளிபரப்பாகி கொண்டே இருக்கிறது. அனைவரும் சமையல் வீடியோ பாருங்கள். என்ன பவர் ரொம்ப மங்கலா இருக்கிற மாதிரி இருக்கு செல்லு. என் ஃபேஸ் தெரியுதா உங்களுக்கு?
இப்போ கிளியரன்ஸ் இல்லையே. ஒரே நிமிஷம் இருங்க. எனக்கு வாழ்க்கையெல்லாம் கொடுக்க வேணாங்க. ஏற்கனவே எனக்கு வாழ்க்கை ஒருத்தர் கொடுத்துட்டாரு. என்னை நம்புனா உங்களுக்கு வாழ்க்கையே கொடுப்பேன். எனக்கு ஏற்கனவே ஒருத்தர் வாழ்க்கையை கொடுத்துட்டார். தோழரே பசிக்கு தோழரே, இப்போ தான் எந்திரிச்சேன். வரட்டு காப்பி கடுங்காப்பி வச்சு குடிக்கிறேன். கடுங்காப்பின்னா அப்படின்னா என்ன எனக்கும் தெரியாது. வரக்காப்பி சுடுதண்ணியில் தொடுத்துங்கிற மாதிரி இருக்கு. ஹாய் காஞ்சிபுரம் அண்ணா வாங்க, வணக்கம். ஹாய். நைட்டி போட்டிருக்கீங்க, லைவ் வரும்போது சாரி உடுத்திட்டு வாங்க. நான் தான் ஷால் போட்டிருக்கேன் இல்லைங்க, சுடிதார் மாதிரி நினச்சிக்கோங்களேன். காலை வணக்கம் தங்கச்சி. கார்த்திகேயன் மனு அண்ணா வாங்க, வணக்கம். பாலகிருஷ்ணன் ஹாய். பாத்தியா விட்டுட்டு நீ முட்டி பிஸ்கெட் சாப்பிட்ற பாத்தியா? ஆமாம். ஏண்டா அப்படியே நாங்கள் சேலை உடுத்திட்டு உங்ககிட்ட காட்டிட்டு தான் வந்து பார்க்கணும். வர காப்பி. உன்னை மாதிரி ஆளெல்லாம் எங்கேருந்தையா பிடிச்சாங்க? ஹலோ, என்ன நம்ம லைவ் நோட்டிஃபிகேஷன் போதா இல்லையா? யாருமே காணோம். அக்கா ஐப்ரோ உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. Thank you Arumugam.
ஹாய் அக்கா செல்லம், அழகு செல்லம், அழகு தேவதை, குட் மார்னிங். ஹாய் அக்கா. அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வாங்க. ரீல்ஸ் ஆஃப் ஹார்ட், ஹாய் செல்லம், love you, love you. Like. காலை வணக்கம். ஓகேப்பா, thank you. Tea coffee குடிச்சிங்களா? உங்க வந்துட்டேன். வாங்க வாங்க. காலை வணக்கம், இனிய காலை வணக்கம். ஹகிம் அப்துல்லா, ஹாய் ஹாய் அக்கா, குட் மார்னிங். ஹைடி செல்லம். இப்போ தாண்டா குடிச்சிட்டேன்டா. ஓகே. ஐயோ, வரக்காப்பி இறங்கவே மாட்டேங்குது எனக்கு. சாமி, வரக்காப்பி பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்கு. காலை வணக்கம். ஹாய். இறங்க மாட்டேங்குது. பாய் பொன் செல்வம். ஹாய் பொண்டாட்டி. மாமே வந்துட்டேன். ரேவதி ஹாய். அரவிந்த் குமார் ஹாய். கிஸ்மி, நல்லா சாப்பிடுங்க. வணக்கம் பொண்டாட்டி. எத்தனை பேருக்கு நான் பொண்டாட்டி? ம். ரேவதி அழகு தங்கை, thank you அண்ணா. இப்படி பேசுகிறானுங்க அவனுங்க, அப்படிதான். 9வது லைக்கு. என்ன சாப்பிட்ற செல்லம்? மாமாவுக்கு கொஞ்சம் கொடுக்கலாமா? கொடு, கிடைக்குமா? கிடைக்கும் கிடைக்கும். யாருப்பா பொண்டாட்டி சொல்கிறது? அரவிந்த். பாண்டி சார், எனக்கு மட்டும்தான் நீ பொண்டாட்டி. அக்கா, திருக்குறள் படிங்க.
இதயம் எங்கே போகுது? இதோ நான் வந்துட்டேன் அக்கா. வாங்க. நீங்கள் காஃபி குடிச்சாச்சா? கீழே தான் ஊற்றுனேன். அரவிந்த் குமார் ஹாய், எப்படி இருக்கீங்கம்மா? அப்பு பிரியா, எப்போ மயிலாடுதுறை ஃபங்க்ஷன் எப்போ? நிசாந்த் ஹாய், லவ் you பொண்டாட்டி. சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்கு சமம். உங்கள் அழகு சிரிப்பு உங்கள் புன்னகையோடு மலர்ட்டும். மினிகுமார் ஹாய். ஜீசஸ் பொண்ணு ஹாய்மா. அக்கா நீங்கள் மயிலாடுதுறை அவார்ட் ஃபங்க்ஷன் வருவீங்களா? இல்லைம்மா, நான் வரல. தங்கச்சி 30 31 திருவிழா குதிரை அடை சூப்பராக இருக்கும். ஓகே, நீ ரொம்ப அழகு. இருந்துட்டு போட்டது ஒரு ஓரமாக. அரவிந்த் குமார் வாங்க. அப்புறம் அக்கா பேபி எப்படி இருக்கா? நல்லா இருக்கா, சூப்பராக இருக்கா baby. Devendran hi. Aravind Kumar hi. Original கிராமத்து அழகி சூப்பராக இருக்கீங்க. தேங்க்யூம்மா, thank you, நன்றி. சங்கர் எந்த ஊர் நீங்கள்? ஹாய் ரேவதி, கொடைக்கானல் செல்கிறேன், தாங்கள் வரீர்களா? வாரீர்களா? என்ன பண்ணுறீங்கப்பா? எங்கே திருவிழான்னு கேட்க மாட்டீங்களா தங்கச்சி? எங்கன்னா திருவிழா? எங்கே திருவிழா? அக்கா ரொம்ப பியூட்டிஃபுல் மாமா. பொண்டாட்டி.
ஹாய் ரேவதி, வாங்க நாகராஜன். சகோதரி எல்லாம் ஆன்மீக படியுங்கள். காலை வணக்கம். ஓகே, மார்னிங் பார்த்தீங்களா? குக்கிங் மேரேஜ் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு அத்தை? என்னப்பா பண்ற? ஹாய் ரேவதி மம்மி. வாட்டர் கிளாக் அண்ணா வாங்க, காலை வணக்கம். Aunty hi. சாப்பிட்டாச்சா? நடராஜன், எத்தனை வருஷம் ஆனால் என்ன பண்ண போறீங்க? நண்பர்கள் அனைவரும் நல்ல முறையில் பேசுங்கள், தப்பாக பேச வேண்டாம். தாய் குழந்தைகள் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தாய்மார்கள் தெய்வத்துக்கு சமம். பின்னாடி வருந்துவீர்கள், இதுதான் உண்மை.
அதனால தான் நான் லைவுக்கே வர்றதில்ல. ரேவதி எப்போதும் டெலிவரி நேற்றிரவு சரியாக கவனிக்கவில்லை. வாட்டர் கிளாக் நக்கல் பண்ணாதீங்க. மேடம் வணக்கம். திருச்சி மலைக்கோட்டை அருகில் இருந்து நான் நலம் காண வேண்டுகிறேன். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். வாங்க அண்ணா. ரமேஷ், அட ரேவதி சும்மாதான். வாங்க வாங்க ரமேஷ், டீ சாப்பிட்டீங்களா? Hi dear, love you. எத்தனை பேர் தான் லவ் you சொல்கிறது? Good job. பாத்திரம் வளர்க்குறதா நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே செய்யணும். சாப்பிட்டியாடி ஸ்வீட் பொண்ணு? இல்லை, இன்னும் சாப்பிடல.
ஹாய் மேடம், இனிய காலை வணக்கம். என்ன சமையல் ரேவதி? இன்னும் ஒன்றும் செய்யல ரமேஷ். என் நாராயணமூர்த்தி, ஏன் நாராயணமூர்த்தி? திருநெல்வேலியா? தமிழ் செல்வனா வாங்க, வணக்கம். என்னாச்சு? சும்மா போட்டு வைப்போமே. Why are you சோகம்? ஆஹா, சோகம்லாம் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். Look very sad today. நல்லா தான் இருக்கேன், வேலை செஞ்சுட்ருக்கேன். சத்தியமாக நல்லா தான் இருக்கேன். காலை வணக்கங்கோ.
உங்க வந்துட்டேன். வாங்க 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 தமிழ் செல்வனா, காலை வணக்கம். போயிடா, ஒன்றும் இல்லை, செய்யலாம். அந்த லைவ் என்னாச்சு? அது ஓடிட்டு தான் இருக்கு.